இப்போ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தூதுவளையை வச்சு பொடி நுணுக்க போகிறேன். தூதுவளை பொடி செய்ய போகிறேன். பாருங்கள், தூதுவளையை பறித்து நல்லா கொஞ்சம் வதங்க போட்டு நிழல்லையே உணர்த்தி ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்குது. இந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்குது. அது வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு, ஐம்பது உளுத்தம் ஊற்றுனோம்னா சீக்கிரமாக காரல் அடிச்சிடும். அதனால் சும்மா வெறும் சட்டியில் வறுத்துட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். வச்சுக்கிட்டா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை மிளகாய் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு பட்டை மிளகாய் போட்டு வறுத்துக்கலாம். அதோடய இந்த பெருங்காயமும் போட்டிருக்கேன், அதுவும் வறுபடட்டும். சவுந்து வந்துட்டு அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். அப்புறம் கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து தான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா செவக்க நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா வறுத்துக்கலாம். உளுந்தை வறுத்து எடுத்துட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கடலப்பருப்பையும் போட்டு அதிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் தூதுவளை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் நிழலும் வெயிலுமா சேர்ந்த மாதிரி உணர போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லாவே வறுத்து எடுத்துக்கணும், இல்லைன்னா சுருளாக வறுத்து எடுக்கணும், இல்லைன்னா கசப்பு இருக்கும். நல்லா சுருளாக வதக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். நம்ம உடம்புக்கும் நல்லது, சளி இருமல் எல்லாத்துக்குமே நல்லது. பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எதோடையாவது சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து இந்த முருவை வறுத்து எடுத்துட்டேன். நல்லா பொரி பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொர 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 மொரன்னு வறுத்து எடுத்துக்கணும். கையில் நம்ம அந்த இலையை எடுத்தோம்னா அப்படியே நைஸாக மாவு மாதிரி நுணுங்கணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் எப்படி நுணுங்குது பார்த்தீங்களா? இந்தமாரி வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் இப்போ எல்லாத்தையுமே எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம பொடி நுணுக்க வேண்டியதுதான். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஒரு தேவையான அளவு உப்பை போட்டு கொஞ்சம் ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ தூதுவளை பொடியெல்லாம் வறுத்து எடுத்தோமா, வறுத்து எடுத்து அந்த மாதிரி சூப்பராக நுணுக்கி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதை நல்லா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம், வீ வீணாலாம் போகாது. ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்க்காம வறுத்து நுணுக்கியிருக்கோம், அதனால் இது சீக்கிரம் வீணாக போகாது. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சுக்கிட்டா கூட அப்படியே இருக்கும். இது வந்து இப்போ சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி தோசை அதுக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி முடிஞ்சால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.